படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் வேட ஆசை செந்தமிழே உயிரே நரம்தேனே செயலினை மூச்சனை உனக்களித்தேனே பகல் பொழுதில் கோட்டானை காக்கை வென்று விடும் கோட்டான் அதை குயிலுக்கு எதிர்வதமாகச் சொல்லுவார்கள் அந்த கோட்டானை பகல் பொழுதில் காக்கை எளிதில் வென்றுவிடும் ஆகவே தட்பவெட்பம் சுற்றுச்சார்பு சூழல் எல்லாம் நாம் கணிக்க வேண்டியது இருக்கிறது கணக்கிட வேண்டியது இருக்கிறது இட்லருடைய வீழ்ச்சி ரஷ்யாவின் தான் இருந்தது சராசந்தன் வீழ்ச்சி அவனுடைய உடலை மாற்றி போடுவதில் இருந்தது இந்த ஜப்பானின் வீழ்ச்சி அந்த அணுக்குண்டில் இருந்தது ஆகவே வீழ்ந்து விடக்கூடாது வெல்ல வேண்டும் பகல் என்றால் காக்கை என்கிற காகம் கோட்டானை வீழ்த்தி விடுகிறது நீரில் வெற்றி பெறுகிற முதலை நிலத்தில் வெற்றி பெற முடியாது நிலத்தில் வெற்றி பெறுகிற யானை நீரில் வெற்றி பெற முடியாது பகல் வெல்லும் கூகையை காக்க இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது இந்த வேந்தன் என்கிறவன் அந்த நாட்டுக்கு தலைமை தாங்குகிறவன் வெல்லும் காலம் பார்த்து இயங்க வேண்டும் வெல்லும் காலம் பார்த்து போருக்கு அணியமாக வேண்டும் ஆயத்தமாக வேண்டும் ஆகவே காக்கை கோட்டானை வீழ்த்துவதை போல வீழ்த்திவிடக்கூடிய சூழல் வந்துவிடும் என்கிற காரணத்தினால் வேந்தனுக்கு அறிவுறுத்துகிறார் வேந்தனை வான்புகள் வள்ளுவர் ஆற்றுப்படுத்துகிறார் அவருக்கு இருக்கிற போர் ஞானம் வியந்து வியந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது நாளை சந்திப்போம் திருக்குறளை சிந்திப்போம்